حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
ஷைகுல் ஹதீஸ் ஜக்கரியா மௌலானா ஃபதாயில திக்ர்ல ஃபதாயில லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பாடத்துல ஒரு கதை எழுதியிருக்கிறாங்க. சொல்றேன் கேளு. கதைன்னா சும்மா ஜோடிச்சு எழுதுறதுன்னு அர்த்தம் இல்லைங்க. ஒரு காலத்துல நடந்த சம்பவங்கள். ஒரு நாட்டுல ஒரு ஊர்ல ஒரு காஃபிரான ராஜா இருந்தான், ஒரு காஃபிரான அரசன். அவனுடைய குடிப்படைகள்ல மிகுதமா முஸ்லீம்கள் இருந்தான். அவன் என்ன செஞ்சான், அந்த முஸ்லிம்களுக்கு துவேஷத்தினால, அவன் வேற ஜாதியா இருந்ததுனால முஸ்லிம்களை ரொம்ப துன்புறுத்திக்கிட்டான். கலிமா சொன்னவர்களை ரொம்ப எப்ப பார்த்தாலும் அவர்களை சித்திரவதை செய்யறது, படாத பாடுபடுத்துறது, நோவினைகளை செய்யறது. முஸ்லிம்களும் ஒரு குறிப்பிட்ட காலம் தாங்குனாங்க. ஒரு நாள் அவங்க பள்ளிவாசல்ல கூடி ஆலோசனை செஞ்சாங்க, இதே சித்திரவதையா காலத்துக்கும் வாழ்ந்தா நல்லா வாழணும், இல்ல ஷஹீதா போய் சொர்க்கம் போயிடுவோம். ஒரு நாளைக்கு இந்த அரசனை எதிர்த்து படையெடுத்து புரட்சி செஞ்சிடுறது. விளங்குச்சுங்களா? விளங்குதா உங்களுக்கு? அப்ப முஸ்லிம்கள் திடீர்னு ஒரு நாள் ராவு கொண்டு படையெடுத்து போனாங்க. எக்கச்சக்கமா அரசே மாட்டிக்கிட்டான். முஸ்லிம்கள் ஜெயிச்சுட்டாங்க, அல்லாஹ் வெற்றியை கொடுத்துட்டாங்க. அவனை கட்டி கைய காலெல்லாம் கையெல்லாம் பின்னால கட்டி கொண்டாந்து பள்ளி வாசல்ல வச்சு இப்ப என்ன செய்யலாம், இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், இடைவிடாத முஸ்லிம்களை துன்புறுத்தின அயோக்கியன், இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்னு யோசிச்சாங்க. அதுல இருக்கவே இருக்கு நம்ம யோசனை தெரியாதுங்களா? நமக்கு அந்த நேரத்துல கொஞ்சம் ஈவேரக்கம் குறையும், ஏன்னா காலமெல்லாம் நம்மளை சித்திரவதை செஞ்சவன் வச்சுங்களேன். அதனால முஸ்லிம்களுக்கு முடிவு என்ன செஞ்சாங்க, பள்ளி வாசல்ல நான் நோம்புக்கு நோம்பு கஞ்சி காய்ச்சறதுக்குன்னு சட்டி வச்சிருக்கு, சும்மா என்னத்துக்கு இருக்கு, எடுத்து மோத நேரம் கல்ல மூணு போடுன்னா மோத நேரம் கல்ல போட்டாரு, சட்டியை தூக்கி வச்சான், உள்ள தண்ணியை ஊத்துனா விளங்குச்சுங்களா, ராஜாவையும் தூக்கி உள்ள போட்டு தேய்ச்சா தாலாவை மூடி சட்டியை கீழே நெருப்பு பத்த வச்சான். தண்ணி சுட்டு அவரை கொஞ்சம் சுட ஆரம்பிக்குமா இல்லைங்களா? அப்ப இளஞ்சூடா இருக்கும் போதே அவனால தாங்க முடியல, கையை கட்டி போட்டு எந்திரிச்சு ஓட முடியாது. என்ன செஞ்சான் அவன், தான் வணங்கி வந்த தெய்வதைகள் எல்லாம் கூப்பிட்டு பார்த்தான். வாழ்நாளெல்லாம் தான் எந்த தேவதைகளை வணங்கி வந்தான தெய்வங்கள் அதெல்லாம் கூப்பிட்டான். எந்த தேவதைக்கும் கேட்க சக்தி இல்லை, யாரும் ஒத்தாசை உதவிக்கு வரல. அப்ப அவனுக்கு மனசுல வந்துச்சான், இந்த முஸ்லிம்கள் சொல்றாங்களே லா இலாஹ இல்லல்லான்னு, வணக்கத்துக்கு பாத்திரம் அல்லாஹ் தவிர யாரும் இல்லைன்னு, அந்த மந்திரத்தை நாம சொல்லி பார்ப்போமே, அது உண்மையா இருந்தா அவர்களுடைய அந்த அல்லாஹ் நம்மளையும் காப்பாத்தட்டுமே என்று அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கிற ஆரம்பிச்சு விட்டான். விளங்குதுங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவர்களை காலத்துக்கு இடைஞ்சல் செஞ்சவன் இப்ப அவனே லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல ஆரம்பிச்சு விட்டான். எத்தா அல்லாஹ் இருக்கிறான் பாருங்க, அவன் தயாளன். என்ன நூறு வருஷ காலம் இஸ்லாத்துக்கு துரோகம் செஞ்சாலும் ஒரு மனுஷன் அவன் கலிமா சொல்றேன்னா வேணான்னு சொல்ற பழக்கம் அல்லாஹ் கிட்ட இல்லை. இப்ப அந்த அரசன் காலமெல்லாம் கலிமா சொன்னவர்களை துன்புறுத்தினவன் அவன் கலிமா சொன்ன உடனே அல்லாஹ்வுக்கு இறக்கம் வந்துருச்சு. என்ன உடனடியா அல்லாஹு தாலா முந்தி ஒரு மேகத்தை அணைச்சான், இருண்ட மேகம். அது வந்து பலத்த மழை பெஞ்சிச்சு அந்த இடத்துல. சட்டி கிட்ட அந்த நெருப்பு கிருப்பெல்லாம் களி ஓடி போயிடுச்சு. முஸ்லிம்களுக்கு வருத்தம் தாங்கல, என்னடா இந்த காஃபிருக்கு சாதகமா ஆண்டவன் இப்படி செஞ்சு விட்டானே, இந்த கொடியவனை போட்டு நாம கொளுத்தி சாவடிக்கலான்னு பார்த்தா இவன் இவனுக்கு சாதகமா அல்லாஹ் சாதகம் செஞ்சு விட்டான், நாம கொடுத்தன அடுப்பெல்லாம் கழுவிட்டு போயிடுச்சு. இப்ப இவர்களும் அவனை வேற விதமா எப்படி சித்திர செய்வதை செய்யலான்னு இவங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கடையில அவன் இந்த கராமத்தை பார்த்தாங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய சக்தியை பார்த்துக்கிட்டானா? விடுவானா அவன்? அவன் என்ன செஞ்சான்? லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய திக்ரை தொடர்ந்துகிட்டான். தொடர்ந்து அவனுடைய அடுத்தாப்புல திக்ர் நோக்கம் என்ன? யா அல்லாஹ், உன்னுடைய திருக்கலிமாவுடைய சக்தியை பார்த்துக்கிட்டேன், இப்போ முஸ்லிம்களுடைய இந்த இன்னலை விட்டு என்ன காப்பாத்தினேன், ஆனா அவங்களுடைய கையில இருக்கிறேன், வேற விதமா சித்திரவதை செய்வாங்க, அதனால ரப்பை இவர்கள் இவர்களை விட்டு என்ன தூரமா எங்கேயாச்சும் கொண்டு போட்டு என்ற அந்த நிய்யத்தை கல்புல வச்சுக்கிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய திக்ரை பெருக்கிக்கிட்டான். இன்னும் அதிகமா செய்ய ஆரம்பிச்சுட்டான். என்ன அந்த நேரம் திக்ரு செஞ்சா இப்ப நாம உட்காந்து செய்யறோம் அப்படியா? என்ன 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 செய்ய வந்து மாட்டிக்கிட்டு நாம செய்யறோம் அப்படியா? அப்படியா தான் செய்வான் அவன்? ஏத்தா ஒரு தடவை மாட்டி கஷ்டத்துல தண்ணி சூடு ஏறி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி அல்லாஹ் மழை இறக்கி சட்டி அடுப்பு நூந்து போய் அவனுக்கு குளிர்ச்சியை கொடுத்தாண்டா, இம்முஸ்லிம்கள் கையை விட்டு என்ன அப்பால கொண்டு போய் சேரனா அவன் எப்படி திக்ரு செஞ்சிருப்பான்? கஷ்டத்துல சிக்கன மனுஷன் திக்ரு எப்படி செய்வான்? மகான்கள் எழுதுறாங்க, அல்லாஹ்வை அழைக்கிற முறை என்னான்னு கேட்டா, நீ கடல்ல பிரயாணம் செய்யும் பொழுது நீ போற படகோ கப்பலோ செதறி போய் நீ தப்புவதற்கு ஒரு பலகை துண்டு கூட கிடைக்காம நீ தண்ணியில முக்குழி போடும்போது உள்ளேயும் வெளியிலுமா இருக்கிற, சக்தி இருக்கிற வரைக்கும் நீந்தின, சக்தி இல்ல, இப்ப தண்ணிக்குள்ளால முங்கி முங்கி எந்திரிக்கிற, அந்த நேரத்துல உன்னை காப்பாற்றும்படியாக எந்த ஆதரவும் இல்லை, ஒரு பலகை துண்டு கூட இல்லை. அந்த நேரத்துல நீ அல்லாவை கூப்பிட்டா இந்த தொண்டைக்கு மேல இருந்து கூப்பிடுவியா? அந்த அழைப்பு எப்படி இருக்கும்? உருகி போயில தான் கூப்பிடுவோம், மன உருகி கூப்பிடுவோம். அந்த மாதிரி தான் அல்லாவை எப்பவுமே கூப்பிடணும். இது மார்க்க சம்பிரதாயம். இப்படிதான் மகான்கள் எழுதுறாங்க. சரி, இப்ப அந்த மனுஷன் சட்டியில மாட்டிக்கிட்டு முழிக்கிறவன் எப்படி கூப்பிட்டுருப்பான் அல்லாவை? நாம கூப்பிடுறாப்லையா? உருகி கூப்பிட்டுருப்பான். விளக்குச்சுங்களா? அல்லாஹ் கருணை கடல், முந்தி மழையை இறக்கி சட்டியினுடைய நெருப்ப சூட்டை தணிச்ச ரப்பு அடுத்தாப்புல ஒரு பயத்தை பலத்த சூறாவளி காத்த அனுப்பிச்சான். விளங்குச்சுங்களா? அது அந்த சட்டியை அலக்கா தூக்கி ஒரு நானூறு மைலுக்கு அப்பால கொண்டு இறக்கிடுச்சு. சட்டி பறக்குமாண்டார் ஒருத்தர் வாசு கேட்டுக்கிட்டு. அடா அயோக்கிய பேர இருநூத்தி எழுபத்தி எட்டு பேரை சுமந்துக்கிட்டு ஏரோப்ளான் வந்திருக்கான், ஏர் பஸ். இதெல்லாம் நம்புறான், இரும்பெல்லாம் பறக்குங்கிறான், சட்டி பறக்கூடாதுன்னு அல்லாவுடைய குதிரத்துல காத்துல பறக்காத. அட ஐம்பத்தஞ்சுல அடிச்ச புயல்ல சினிமா கோட்டை தகரம் எல்லாம் பறஞ்சு அஞ்சு அஞ்சு மைல் போச்சு பார்த்தோம். விளங்குச்சுங்களா? அல்லாவுடைய குதிரத்தை வந்து ஒரு சூறாவளி காத்த அனுப்பிச்சா சட்டியை தூக்கி கொண்டு அடுத்த ஊர்ல இறக்கிருச்சு. எத்த அந்த ஊர்ல ஆகாசத்துல இருந்து சட்டி இறக்குறத பார்த்தா ஊர்காரெல்லாம் வந்துட்டான். இது என்னடா வினோதமா இருக்கு, ஒரு சட்டி வந்து இறங்குது. அவசர அவசரம் போய் திறந்து பார்த்தா உள்ள ராஜா கிடக்குறாரு. மூச்சு திணறிக்கிட்டு கட்டெல்லாம் அவுத்து விட்டு ஆளை வெளியில எடுத்து விட்டு ராஜா வடிவமாச்சங்கள் அழகான மனுஷன். என்ன ஆண்டு கேட்டாங்க, சரித்திரம் எல்லாம் என்ன ஆண்டு கேட்டாங்க. அவன் ஆதியோட அந்தமாக தன்னுடைய முழு சரித்திரத்தை சொல்லி முடிச்சான். இந்த மாதிரி நான் இந்த நாட்டுக்கு ராஜா, முஸ்லிம்களுக்கு காலத்துக்கும் துன்புறுத்தினேன், முஸ்லிம்களை ரொம்ப தொல்லை கொடுத்தேன். ஒரு நாள் அவர்கள் எல்லாரும் இரவோட இரவாக படையெடுத்து என்னை கைது செஞ்சுட்டாங்க. கொண்டு போய் வச்சு இந்த மாதிரி சட்டியில போட்டு அவிச்சாங்க. அவன் நான் இந்த மாதிரி என்ன தெய்வங்கள் எல்லாம் கூப்பிட்டேன், யாரும் கேட்கல. கடைசியில லாயிலாஹ இல்லல்லாஹ் சொன்னேன், அல்லாஹ் மலை இறக்கி வச்சு சட்டியை அடுப்பை நூத்து கொடுத்தான். மறுபடியும் அந்த லாயிலாஹ இல்லல்லாஹ் சொல்லி என்னை காப்பாத்தும்படியா சொன்னேன், அல்லாஹ் அங்கிருந்து காத்த அனுப்பிச்சு என்னை இங்க கொண்டாந்து இறக்கிட்டான்னு சொன்னான். அந்த ஊர்ல அந்த கூடி வேடிக்கை பார்த்தவன் சற்றேறக்குறைய நானூறு பேர்.
அவன் அவ்வளவு பேரும் கேட்டானா, உண்மையிலேயே நீ சொல்றது வாஸ்தவம் தானான்னு கேட்டான். இதைத்தான், இதை தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொன்னான். அந்த நானூறு பேரும் அவன் பேச்சை கேட்டு இஸ்லாம் ஆயிட்டான்னு சரித்திரம் எனக்கு விளங்குச்சுங்களா? சரிதா. அதே லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாம பரம்பரை பரம்பரையாக வாரிசு, நாம நம்ம வீட்டு சொத்து அது. விளங்குச்சுங்களா? நம்ம வீட்டுல தான் இருக்கு. ஆனா என்ன, அதனுடைய சக்தியை விளங்காததுனால நாம என்ன சொன்னா என்ன ஆயிட போகுது, சொன்னா என்ன ஆயிட போகுது, அட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லித்தாங்க சஹாபாக்கள் எதிரிகளை முறியடிச்சாங்க. வேற என்ன இருந்துச்சுங்க? லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய திக்ர் இருந்துச்சுங்களே, பெரிய பெரிய எதிரிகளை பெரிய பெரிய கோட்டைகளை கைப்பற்றி விட்டாங்க. இன்னைக்கு அந்த திக்ர் பரம்பரை பாத்தியத்துல நம்ம வீட்டு சொத்தா போயிடுச்சு. லா இலாஹ இல்லல்லாஹ் நம்ம சொந்த சொத்தா இல்லைங்களா, தலைமுறை தலைமுறையா வாழையடி வாழையா நம்ம வீட்டுல வந்திருக்கு. ஆனா என்ன, நம்மள்ட்ட அதனுடைய உயர்வு கல்வில கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா இஸ்லாமான ஜனங்களுடைய நிலையை சொல்றேன், வருத்தப்படாதீங்க நான் சொல்றேன். முந்தானத்தா நம்ம ஐசோஸ்ல மகரிப் தொழுதோம். ஏத்தா மகரிப் தொழுதுட்டு இறங்குறேன், நான் கொஞ்சம் பிந்தி போன ஜமாத்து முடிஞ்சு போச்சு, ஜமாத்து தொழுத ஜனங்க வர்றாங்க. ரெண்டு பக்கமும் பிறஜாதி மக்களுடைய தாய்மார்கள் குழந்தைகளை மடியில வச்சுக்கிட்டு, நான் நினைக்கிறேன் ரெண்டு ரெண்டு பக்கமும் கணக்கு பார்த்தா ஒரு நூறு பேரு குறையாது. என்ன அடாடா அடாடாடா அந்த தொழுதுகிட்டு வரக்கூடிய மக்கள் ஓதி விட்டா சுகமா போயிடுன்னு அவர்களுக்கு நம்பிக்கை. ஓதி விட்டது மட்டும் பத்தாதுங்க, கடைசியில எல்லா கூட்டம் கலைஞ்சதுக்கு பிறகு அந்த படிக்கட்டெல்லாம் தொழுகை தொழுகையாளிகள் மிதிச்ச படிக்கட்டு இருக்கு பாருங்க, அதையெல்லாம் தொடச்சி தொடச்சி தான் குழந்தைகளுடைய மூஞ்சில தடவி விடுறாங்க. இதை நீங்களும் பார்த்திருப்பீங்க, நான் பார்த்தது அன்னைக்கு இருக்கா இல்லைங்களா? சரிதான். அதே நேரத்துல ஒரு இஸ்லாமான வீட்டுல ஒரு குழந்தைக்கு சொரம் வரட்டும், ஏன்பா இந்த பள்ளிவாசல்ல தொழுதுட்டு வர்றாங்களே அங்க போய் ஓதிக்கிட்டு வாயேன்னு சொன்னா ஆமா இவர் சூண்டா போயிடும். அதாவது நம்மளவனுடைய ஈமான் எங்க வந்து நிக்குது அதுக்காக சொல்றேன். எல்லாரும் இல்லை, இல்லா மாஷா அல்லா, அல்லா ரசூல் பேர்ல நல்ல பக்தி உள்ள மக்கள் இருக்க செய்றாங்க. ஏன்னா இவனுக்கு பரம்பரை சொத்தா வந்ததுனால அருமை தெரியலதா, இவன் இதை லேசு காட்டுறான். இவன் என்ன செய்யறான் இப்போ, என்ன எங்கேயாச்சும் சன்னியாசி இருக்கிறான், மந்திரவாதி இருக்கிறானா, ஏதாச்சும் மந்திரம், இவன் பிற ஜாதிக்காரன் தேடுறான், ஏதாச்சும் மந்திரம் சொல்லுவாரா, கோயிலுக்கு போன காரியம் ஆகுமா? அந்த மாதிரி சில நாடுகள்ல போக ஆரம்பிச்சு விட்டாங்க. தெக்க தென்னாட்டுல நான் சொல்லக்கூடாது, ஏன்னா ரெக்கார்ட்ல பதிவாகுது, நாம என்னத்துக்கு அதை வெளியாக்கணும். நம்ம ஜனங்க அறியாமையினால இப்பேற்பட்ட தௌஹீது அமெரிக்காவில இஸ்லாம் காட்டு தீ மாதிரி பரவுது. முகமது கிளைவ் அவருடைய நல்லுபதேசங்களை கண்டு எத்தனை ஆயிரம் மக்கள் இஸ்லாம் ஆயிட்டாங்க. லண்டன்ல இஸ்லாம் பரவுது, ஜப்பான்ல இஸ்லாம் பரவுது, சைனாவில இஸ்லாம் பரவுது, உலகம் எல்லாம் இஸ்லாம் பரவிக்கிட்டு இருக்கு. பரம்பரை பரம்பரையா இஸ்லாம் இஸ்லாத்தை நம்மளுடைய சொந்த சொத்தா உபயோக பயன்படுத்த நாம நம்ம மனைவி மக்கள் தௌஹீது ஞானம் இல்லாததுனால இங்க மட்டும் சொல்ல இல்லை, பெனாங்குல போய் நான் இறங்கியிருந்தேன். அங்க கடையநல்லூரை சேர்ந்த சில மக்கள் வந்து என்னிடத்துல சொன்னாங்க, ஹசரத் எங்க மஹல்லாவில நீங்க எங்களுடைய மனைவி மக்களுக்கு வாழ் சொல்லுங்க, கோயிலுக்கு போறாங்க எங்க மனைவி மக்கள்னு சொன்னாங்க. அந்த நிலையில ஈமான் மாறிடுச்சு. என்ன அல்லாவை கொண்டு என்ன ஆகும்ங்கிறது நமக்கு விளங்காம போயிடுச்சு. ஏதா சின்ன பிள்ளையில இருந்தே நாம நம்ம பிள்ளைகளை பழக்க இல்லை. பாபா அல்லாவை கூப்பிடு, அல்லாவை கூப்பிடு, அல்லாஹ் அல்லான்னு திக்ரு செய், லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லு, சுபஹானல்லான்னு சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லு, அல்லாஹ் காரியத்தை சாதிச்சு கொடுப்பான். இப்படி நாம விளக்குறதுக்கு பகரமா நமக்கே தான் அதுல அவநம்பிக்கை வந்துருச்சுங்களே. அல்லாஹ் கூப்பிட்டா என்ன ஆக போகுது, அங்கே போய் பார்ப்போம், இங்கே போய் பார்ப்போம். ஆகாத பட்சத்துக்கு அல்லாஹ்வை பிடிங்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், அட அடி விழுந்த உடனே என்ன பிடிங்கிறான், முந்தியே என்ன பிடி.
நீ எல்லாம் ஓடுற ஓட்டம் எல்லாம் ஓடி, ஓனா ஓட்டம் வேலி வரைக்கும், வேலி இருக்கிற வரைக்கும் ஓனா ஓடுமா, அந்த மாதிரி இவன் சக்தி இருக்கிற வரைக்கும் ஓடி கடைசியில கூப்பிடுறான், அல்லாஹ் இப்ப உன்னை தவிர வேற கதி இல்லை. அவன் அல்லாஹ் என்ன சொன்னான், ஏன் என் உன் கண்ணுக்கு முந்தி என்ன தெரியலையா, இவ்வளவு நாளா தெரியலையே, இப்பதானா தெரிஞ்சிச்சு. அன்பர்களே, தோழர்களே, அல்லாஹு தாலாவை திக்ரு செய்யக்கூடிய அடியான் இருக்கிறானுங்களே, அவனுக்கு மலை போன்ற ஆபத்துகள் வந்தாலும் அது பனி போல நீங்கி போயிடும். இப்ப சொன்ன இந்த ஒரு சரித்திரம் போதும்.